என்னை விட்டாயம்மா. எனக்கு சோறு ஊட்டி வளர்க்காம தாயே என்னை சோரம் போக விட்டு விட்டாயே அம்மா. இந்த ஆட்டிலே என்னை சோரம் போக விட்டு விட்டார். அப்பேற்பட்ட நிலைமையாகப்பட்டது எனக்கு ஏற்பட்டிருக்கிறது தாயே. இந்த நேரத்தில் என் மனைவி இடத்தில் இந்த வார்த்தை நான் சொல்லாவிட்டால் நான் யாருக்கிட்ட எனக்கு நான் எந்த குலம் எந்த கோத்திரம் யாருக்குமே தெரியாது. இந்த பொன்னூரிடத்திலே நான் சொல்லாவிட்டால் என் மனைவி நான் ஒரு சமயம் ஆண்டு விட்டதே ஆனால் இவன் ஜாதி கெட்டவன் என்று என் மனைவி மாலும் வரையிலும் மனதிலே வைத்துக் கொண்டிருப்பார். இது மனைவி கிட்டையாவது சொல்லிடலாம். அந்த குந்திவாயா தீலே நான் முந்தி பிறந்த வண்டியே என் பெண்ணரசே அடி நாயகமே என் கண்ணே. ஏழாயம்மா பொன்னி, என்னுடைய வரலாறை சொல்கிறேன். என் தாத்தாவாக வழங்கும் சூரசேர மன்னராகப்பட்டவர். அந்த சூரசேர நாட்டில் என் தாத்தாவாக வந்து கொண்டிருக்கும் போது துருவ மண்டலத்தை ஆட்சி செய்து வரும்படியான பொன்னி அந்த தூர்வாச மகாமுனிவர் என் தாத்தாவை தேடி வந்தாராம். அப்படி வரக்கூடிய நேரத்திலே யார் இங்கே வருவது என்று என் தாத்தா எழுந்து கொண்டு போய் பார்க்க தூர்வாச மகாமுனி வந்து கொண்டிருக்கிறாரா. அப்படி வந்து கொண்டிருக்கும் அந்த தருணத்திலே, அடியே சூரசேனா, உன் நாட்டிலே நான் ஓராண்டு காலம் நான் தவம் செய்ய வேண்டும்.
ஏய், ஏன்னா பேசுறது என்ன? வெளியே போக மருந்து வெளியா.
வாங்க, எங்க எங்க போய் பேசுங்க நாயா.
அப்படி நான் தவம் செய்ய வேண்டுமே ஆனால் அந்த சூரசேர மன்னரிடத்திலே அந்த துர்வாச மகாமுனிவர் சொல்கிறாரா, ஓராண்டு காலம் தவம் செய்ய வேண்டுமையானால் எனக்கு அனைத்து பூஜை புனஸ்காரம் கொடுத்தால் மட்டும் போதாது, எனக்கு கண்ணி கழியாத ஒரு பெண் தேவை என்று சொல்லி என் தாத்தாவிடத்திலே அந்த துர்வாச மகாமுனிவர் அவர் கேட்டார், அண்டி பெண்ணே. அப்படி கேட்டவுடனே எங்க தாத்தா மனவேதனையோடு, சாமி அவரிடத்திலே இல்லை என்று சொன்னால் கொடுத்தால் வரும், இட்டால் சாபம், இவருக்கு நான் என்ன சொல்வேன் என்று சொல்லி என் தாத்தா ஆகப்பட்டவர் ஆகட்டும் என்று சொல்லி அரண்மனையில் அமர்ந்து கொண்டிருக்க என்னை பெத்தாலே எங்க அம்மா குந்தியம்மன் ஆகப்பட்டவள் காலையில் எழுந்து ஆத்தங்கரைக்கு சென்று எங்க அம்மா நீர் எடுத்துக் கொண்டு வருகிறாரா அரண்மனைக்கு. அப்படி தன் நீர் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய தருணத்திலே எங்கள் தாத்தாவாக வழங்கும் சூரசேர மன்னராகப்பட்டவர் அரண்மனையில் மனவேதனையோடு வாடிய முகத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறாராம். அப்படி அமர்ந்து கொண்டிருக்கும் அந்த வேளையிலே என் தாய் குந்தியம்மன் வந்து கேட்கிறாராம், அப்பா ஏன் முகவாட்டத்தோடு இருக்கிறாய், எதற்காக முகவாட்ட மனவேதனை இருக்கிறார் என்று சொல்லி என் தாய் ஆகப்பட்டவள் என் தாத்தா சூரசேர மன்னரிடத்தில் அவள் கேட்டார், அண்டி என் கண்ணே. அப்படி கேட்டபோது எங்க தாத்தா சொல்லியிருக்கிறார், அம்மா எனக்கு எந்த வேதனையும்
பேபே
எனக்கு எந்த வேதனையுமே கிடையாது, எந்த மனவேதனையுமே கிடையாது. துருவ மண்டலத்தை ஆண்டு வரும்படியான துர்வாச மகாமுனிவர் நம் நாட்டை தேடி வந்தார். எங்க அம்மா சொல்றாங்களா, ஆஹா, தவத்திலே மிகுந்தவர், வலிமையிலே பலம் பெற்றவர்.
எப்படி
அவர் நம்ம நாட்டை தேடி வந்திருக்கிறார். என்னக்கா எங்கிருக்கிறார் எங்கிருக்கிறார் என் தாய் தேடுகிறாரா? அப்படி தேடிய போது அம்மா அவர் ஓராண்டு காலம் தவம் செய்ய வேண்டுமா நம்ம நாட்டிலே? ஆகட்டும்பா, அதுக்கு என்ன செய்யட்டுமே. எங்க எங்க அம்மா சொல்றான், ஆகட்டும் செய்யட்டுமே, அதுல என்ன இருக்கு? அது கிடையாதம்மா. கண்ணி கழியாத பெண் ஆகப்பட்டவள் பணிவிடை செய்வதற்கு தேவையா? இதுக்குதான் நீ மனைவியா கொண்டு இருக்கிறாயா? இந்த நாட்டிலே மந்திரி விட்டு அனைத்து பெண்களை தேடி பார்த்து விட்டேன். தூர்வாச மகாமுனிவர் என்றால் யாரும் வரமாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் நான் சென்று யாரும் இல்லை என்று அந்த துர்வாச மகாமுனிவருக்கு நான் சொன்னதேயானால் எனக்கு சாபத்தை கொடுத்து விடுவாள். நான் போனாலும் சரியே, எனக்கு பின்பது உன்னை பார்த்துக் கொள்ள யார் இருக்கிறோம்? அப்பா நீ ஏன் பயப்படுற? நான் போகிறேன் பணிவிடை செய்வதற்கு. அம்மா எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மகள் அம்மா நீ. அப்படி ஒரு மகளை நான் அனுப்பி கொடுத்து விட்டு இந்த நாட்டை நான் ஆண்டால் என் ஆளாமல் போனால் என்ன என்று என் தாத்தாவாகப்பட்டவர் என் தாயாரிடத்திலே அவர் சொன்னார், அண்டிய பொன்னியே, அப்படி என் தாத்தாகப்பட்ட சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே என் தாயாகப்பட்டவள் நான் இருக்கிறேன், பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி என் தாயாகப்பட்டவள் பணிவிடை செய்வதற்காக துர்வாச மகாமுனிவரிடத்து ஆசிரமத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அமர்ந்து கொண்டிருக்கும் போது துர்வாச மகாமுனிவர் வந்து தவத்திலே அமர்ந்தாராம். தவத்தில் அமர்ந்த உடனே துர்வாச மகாமுனிவர் என்ன இந்த மனதில் நினைக்கிறாரோ, ஞானத்தில் நினைக்கிறாரோ, எங்க அம்மா மஞ்சள் என்றால் மஞ்சள், குங்குமம் என்றால் குங்குமம், வெந்நீர் தேங்காய் என்றால் என்ன மனதில் நினைக்கிறாரோ அனைத்துமே எடுத்து எடுத்து கேட்பதற்கு முன்பதாகவே என் தாயாகப்பட்டவள் கொடுக்கிறாராம். கொடுத்த உடனே ஒரு ஆண்டு காலம் யாகம் பூர்த்தி அடைந்து விட்டதாம். அப்படி பூர்த்தி அடைந்த உடனே என் தாயாகப்பட்டவள் இந்த துர்வாச மகாமுனிவர் என் தாயை பார்த்தாராம். நம்முடைய யாகத்தை பூர்த்தி செய்த இந்த பெண்மணியுடைய வருங்காலத்தை பார்க்கலாம் அப்படி என்று சொல்லி இந்த துர்வாச மகாமுனிவராகப்பட்டவர் அதை நினைத்து பார்க்கும் போது, ஆஹா, இந்த பெண்மணிக்கு திருமணம் நடக்கிறது, ஆனால் குழந்தை பாக்கியம் கிடையாது, என்ன செய்யலாம் அப்படி என்று சொல்லி அம்மா வா இங்கே அழைத்தார். வணக்கம் சாமி. யாரம்மணி, உன் பேர் என்ன?
சாமி, என் தந்தையாகப்பட்டவள் என்னை குந்தி என்று அழைப்பார். அப்படியா? இன்று முதலாக நான் உனக்கு ஒரு பேர் சூட்டுகிறேன். நான் ஞானத்தில் அறிந்தது எடுத்துக் கொடுத்து ஏகத்தை பூர்த்தி செய்ததினால் இன்று முதலாக உனக்கு ஞானப்பெண் ஒரு பேர் சூட்டு. இதிலிருந்து குந்தியம்மனுக்கு மறுபேர் என்ன? ஞான பெண். அப்படி பேர் சூட்டி தூர்வாச மகாமுனிவர் ஐந்து கல்களை கையில் எடுத்து அவர் மந்திரம் செய்து என் தாயாரிடத்திலே அவர் கொடுத்தார். அண்ணே என் கண்ணே, அப்படி கொடுத்த உடனே எதற்காக சாமி இந்த ஐந்து கல்களை தருகிறாய்? அம்மா, கண்டிப்பாக நீ என்ன மனதில் நினைக்கிறாயோ, நாளைக்கு உனக்கு என்ன பயன்படுகிறதோ, நீ இந்த கல்லாகப்பட்டது நீ நினைத்தது ஆனால் ஐந்து தேவர்களுடைய ஐந்து கற்களை கொடுத்திருக்கிறேன். இந்த ஐந்து தேவருடைய இந்த கல்லாகப்பட்டது ஐந்து தேவரை நினைத்து உன் மனதில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக சமயமே உனக்கு கிடைக்கும். அப்படி என்று சொல்லி என் தாயாகப்பட்டவள் அதை எடுத்து அப்படியே முந்தானில முடிச்சுன்னு.